விஞ்ஞானம் எவ்வளவுதான் வளர்ந்தாலும் மர்மங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய, அமானுஷங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய சில விஷயங்கள் நடந்துகிட்டு தான் இருக்குது. அப்படி மர்மங்கள் நிறைஞ்ச ஒரு கோவிலை பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அந்த கோவில் எதுன்னா சுமார் 400 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததான் இந்த கோவில். பீகார் மாநிலம் பக்சர்ல அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி பால திரிபுரசுந்தரி கோவில் பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். இந்த கோவில்ல வாழ்வுல உண்டாகக்கூடிய சங்கடம் சஞ்சலங்களை தீர்த்து வைக்க வேண்டி பக்தர்கள் இந்த கோவிலுக்கு இன்றளவுலுமே பெரு அளவுல வருகை புரிந்து வராங்க. அதே மாதிரி இந்த கோவில நுழையும் போதே முன்பக்க வாயில் ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். பகல் நேரத்துல அம்மன் பால திரிபுர சுந்தரிக்கு பூஜைகளும் அபிஷேகங்களும் சிறப்பா நடத்தப்படும். அதனை தொடர்ந்து இரவு நேரங்கள்ல இந்த கோவில் உள்ள மர்ம குரல் கேட்கறதா அங்க இருக்கிற பக்தர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த குரல் கேட்கறது எப்போதாவது நிகழ்றது இல்லை, தினமுமே இரவு நேரங்கள இந்த மாதிரி குரல் கேட்கறதாவும் சாமி சிலைகள் தான் தங்களுக்குள்ள பேசிக்கொள்றதாவும் இங்க இருக்கிற மக்கள் சொல்லிட்டு வராங்க. பேச்சு குரல் தெளிவா கேட்கலினாலும் அதோட வார்த்தையை சொல்ல முடியலையா. இரவு நேரத்துல கேட்கிற இந்த பேச்சு குரலால சிலர் இந்த கோவில்ல மர்ம கோவில் தான் சொல்லிட்டு வராங்க. இந்த குரல் எதனை கேட்கறங்கிறத இது வரைக்கும் ஆராய்ச்சியாளர்களும் விஞ்ஞானிகளால கூட கண்டறிய முடியல. இதை ஆராய்ச்சி செஞ்சு முடியலனாலுமே கடவுளோட படைப்பையும் அதை நினைச்சு மனசுல வேண்டுறவங்க தங்களுடைய கோரிக்கையை வச்சா நன்மையை நடைபெறுங்கிறது அந்த ஊர் மக்களுடைய நம்பிக்கையா இருந்துட்டு வருது. என்னது தெய்வங்கள் பேசுதா? இது உங்களுக்கு கொஞ்சம் விசித்திரமா இருக்கலாம். ஆனா உண்மையிலே பீகார்ல இருக்கக்கூடிய பக்சர்னு சொல்லக்கூடிய இடத்துல அமைஞ்சிருக்கக்கூடியதான் ராஜராஜேஸ்வரி திரிபுரசுந்தரி ஆலயம். இங்க ஏராளமான பக்தர்கள் வந்து போறாங்க. நம்ம நாட்டுல புராதன கோயில்கள் ஏராளமா இருந்தாலும் ஒரு சில கோயில்கள் ரொம்ப விசித்திரமான விஷயங்களை உள்ளடக்கி இருக்கிறதா இருக்குது. இது மனிதனோட மூளைக்கு மட்டும் இல்லை, இது அப்பாற்பட்ட விஷயங்களை ஒன்னாவும் இருக்குது. ஆராய்ச்சியாளர்கள் கூட இது வரைக்குமே இதுக்கோட காரணம் என்னன்னு தெரியாம விழிப்புதிங்க தான் நிக்கிறாங்க. நம்ம நாட்டுல ஏராளமான கோவில்களும் பல்வேறு விசித்திரமான சம்பவங்களும் மனித மூளைக்கு எட்டாத அமானுஷங்களும் நடந்துகிட்டு தான் இருக்குது. அந்த வரிசையில ஆராய்ச்சியாளர்களுக்கு எட்டாத ஒரு கோவில் தான் ராஜராஜேஸ்வரி திரிபுர சுந்தர கோவில். இந்த கோவில்ல இரவுகள் தெய்வங்கள் ஒண்ணு கூடி பேசுற மாதிரி சத்தம் கேக்குது. அந்த சத்தம் மர்மமான விஷயமா இருந்து வருது. அதே மாதிரி மேலும் இதுல சுவாரஸ்யமான தகவல் என்னன்னா, ஏறத்தாழ 400 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த ஆலயம் தாந்திரி பவானி மிஸ்ராங்கிறால நிறுவப்பட்டிருக்குது. அவர் அந்த காலத்திலேயே தாந்திரிகம் வேத முறைப்படிதான் இந்த கோவிலை மிகவும் மதிப்புக்குரியதா கட்டப்பட்டிருக்கிறா சொல்லியிருக்கிறாங்க. இங்கே திரிபுரா, துமாவதி, பகுளமுகி, தாரா, காளி, சின்னமஸ்தா, சோடசி, மாதங்கி, கமலா, உக்ரதாரா, புவனேஸ்வரி மாதிரி தேவர்கள் சன்னதிகளும் அமைக்கப்பட்டிருக்குது. இங்க மூலஸ்தானத்துல துர்கா தேவி வீற்றிருக்கிறா. இந்திய மக்களால அதிக அளவுல வணங்கப்படுற தெய்வமாவும் இந்த துர்கா தேவி இருக்கிறது குறிப்பிடக்கூடிய விஷயம். இந்தியா மட்டும் இல்ல, நம்ம தமிழ்நாட்டிலையும் தீயதை அழிக்கக்கூடிய துர்கா தேவிக்குன்னு தனி சந்நிதி அமைஞ்சிருக்குது. இந்த கோவில்ல இரவு வேளை பூஜை முடிஞ்சதும் தெய்வங்கள் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ற சத்தம் மதில் சுவர் வாயில கேட்கறத சொல்லியிருக்கிறாங்க. இது ரொம்பவுமே ஆச்சரியப்பட வகையில இருக்கிறதால இந்த கோவில் மக்களுடைய பிரபலமாயிட்டு வருது. இத பல காலம் வரைக்கும் மர்மமான முறையில வச்சிருந்த அந்த ஊர் மக்கள் தெய்வங்கள் பேசுறத ஆழமா நம்பிட்டு வந்திருக்கிறாங்க.
நாடு முழுவதுமே சர்ச்சை கிளப்பின இந்த விஷயம் வேகமா பரவிட்டு இருந்தது. இதை ஆய்வு செய்ய குழு ஒண்ணுமே அரசாங்கத்தால அந்த ஊருக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. இதை ஆராய்ச்சி செய்யறதுக்கு வந்த விஞ்ஞானிகள் ஒரு நாள் இரவு முழுவதுமே அங்க தங்கி இருந்துக்கிறாங்க. வழக்கமா இரவு நேரத்துல இங்க பக்தர்கள் கோவிலில் அனுமதிக்கப்படுறதில்ல. ஆனா இரவு கோவில்ல மதில் சுவர்ல எதிரொலிக்கக்கூடிய வண்ணம் தெய்வங்கள் ஒருவருக்கொருவர் பேசுற மாதிரி சத்தம் கேட்கறத உறுதி செஞ்சிருக்கிறாங்க. இந்த சத்தம் மனிதர்கள் பேசுற மாதிரியே எதிரொலிச்சிருக்குது. ஆனா அந்த உச்சரிப்பு எதுவுமே தெளிவா இல்லை. இந்த கோவில்ல வெளியில இருந்து வரவில்லைங்கிறத விஞ்ஞானிகள் உறுதி செஞ்சிருக்கிறாங்க. இதனால எதனால இந்த சத்தம் எழுதுன்னு தெரியாம ஆழ்ந்த ஆராய்ச்சியாளர்கள் இன்றைய வரைக்குமே அதற்குண்டான கேள்வியை கண்டுபிடிக்க முடியல. அதே மாதிரி இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் அங்கங்க நடைபெற்று வந்ததா இருக்குது. கடவுள் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை இன்னும் குறையாம மக்களிடையே அதிகரிச்சுட்டான் வருது. இந்த கோவில் இந்த காரணத்தினாலேயே இந்தியா முழுவதுமே பிரபலமாகி வருது. இந்தியா மட்டும் இல்ல, வெளிநாடுகளை இருந்து பக்தர்கள் இந்த கோவிலுக்கு படையெடுத்துட்டு தான் வராங்க. இப்படி விடை தெரியாத பல கேள்விகளுக்கெல்லாம் உலகளோட மனித குலத்துல இன்னுமே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தெய்வங்கள் இருக்கிறது உண்மைதான். நம்ம ஊர்களை கூட பல சக்தி வாய்ந்த கோவில்களும் பரிகார கோவில்களும் நாம கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த மாதிரி பல விசித்திரமான அபூர்வமான நிகழ்ச்சி நடக்கக்கூடிய கோவில்கள் இந்தியாவில் பல இடங்கள் அமைஞ்சிருக்குது. இதுல நடக்கக்கூடிய சில அமானுஷ நிகழ்வுகள் இது வரைக்கும் யாராலுமே கண்டுபிடிக்க முடியல. அறிவியல் ஆராய்ச்சிகள் பல நடத்தப்பட்டு வந்துட்டு தான் இருக்குது. எப்படி இது நடக்குது, எதனால இந்த சத்தம் கேட்குங்கிறத இன்னைக்குமே ஒரு புலனறியாத விஷயமா இருக்குது. அப்படிப்பட்ட அமானுஷம் நிறைந்த மிக சக்தி வாய்ந்த கோவில் ஒண்ணுதான் இந்த பீகார் மாநிலம் பக்சர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி திரிபுர சுந்தர கோவில். ஏறக்குறைய 400 ஆண்டுல இருந்து 600 ஆண்டு பழமையான இந்த கோவில் தாந்திரிகளுக்கு கேட்ட வரங்களை தரக்கூடிய சக்தி வாய்ந்த வேண்டுதலுக்கு உரியதா இருக்கக்கூடிய புகழ்பெற்ற கோவிலா பார்க்கப்படுது. இந்தியாவில் இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கோவில்கள்ல இதுவுமே ஒண்ணு. தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த மாதிரியான கோவில்கள் நிறைய அமைஞ்சிருக்குது. பட்டீஸ்வரம், கதிராமங்கலம் மாதிரி தான் பீகார்ல இருக்கக்கூடிய ராஜராஜேஸ்வரி திரிபுர சுந்தரி கோவிலும் துர்க்கை அம்மன் தான் இங்க சிறப்பு வாய்ந்தவளா இருக்கிறா. துர்க்கை அம்மன் மூலவராய் இருந்து அருள் பாலிச்சிட்டு வரா. மூலவர் ராஜராஜேஸ்வரி திரிபுர சுந்தரிங்கிற பெயர்ல காட்சி அளிச்சாலுமே இந்த கோவில்ல திரிபுரா, தூமாவதி, பகுலமுகி, தாரா, காளி, சின்னமஸ்தா, சோதசி, மாதங்கி, கல்சா, உக்ரதாரா, புவனேஸ்வரி மாதிரி பல வடிவங்கள் இந்த கோவில காட்சி தராங்க. தினமுமே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த கோவில்ல வந்து தரிசனம் செஞ்சுட்டு போறாங்க. பீகார் மட்டும் இல்ல, பல மாநிலங்கள் இருந்து வரக்கூடிய இந்த இடங்கள்ல பல்வேறு மக்களும் ஆச்சரியத்தோட பாக்குறாங்க. தினமுமே இரவுல கோவில் நட சாத்தப்பட்ட பின்னாடி கருவறைகளுக்கு வெளியே பேச்சு குரல் கேட்கறதும் தெய்வ சிலைகள் பேசுறதாகவும் பக்தர்கள் நம்பப்பட்டு வராங்க. இந்த குரல் கோவில் வெளியில இருந்து வரலங்கிறது விஞ்ஞானிகள் உறுதி செஞ்சுக்கிறாங்க. அதே சமயம் இரவுல கோவிலுக்குள்ள இருந்து கேட்கிற இந்த பேச்சு குரல் எங்கிருந்து எப்படி வருதுங்கிறத மக்கள் நம்புறது நிஜ மாதிரி தான் இந்த தெய்வ சிலைகளும் பேசிக்கொள்ளுதாங்கிறது இன்னைக்குமே யாராலுமே கண்டுபிடிக்க முடியல. அதே மாதிரி தமிழ்நாட்டுல கூட ராஜராஜேஸ்வரிக்கு ஆலயம் நிறைய கோவில்கள் அமைஞ்சிருக்குது. அதுல புகழ்பெற்ற ஒரு கோவிலா இருக்கக்கூடியதான் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி ஒரு சிறுமி வடிவத்துல காட்சி கொடுக்கக்கூடிய கோவில். வேற எங்கேயுமே காண கிடைக்காத காட்சியா இருக்கக்கூடியவ.
மாசி மாதத்துல 6 நாட்களும் சூரிய பகவான் காலையில சுமார் 6 மணி அளவுல தன்னோட சூரிய கதிர்களை அம்பிகை மீது பாய்ச்சி ஜொலிக்க செய்யக்கூடிய அற்புதம் ஒவ்வொரு வருடமும் நடந்துட்டு வருது. இதனால சூரிய வழிபாடுங்கிற நிகழ்ச்சி மிக சிறப்பா இந்த தளத்துல கொண்டாடப்பட்டு வரும். வேற எந்த அம்பாள் தளத்திலையும் காண கிடைக்காத காட்சி. ஈஸ்வரனுக்கு எப்படி சண்டிகேஸ்வரர் இருக்கிறாரோ அதே மாதிரிதான் சண்டிகேஸ்வரி சன்னதியும் இங்க இருக்கிறது விந்தையா இருக்குது. இந்த கோவிலோட வரலாறுன்னு பார்க்கிறப்ப பல வருடங்களுக்கு முன்னாடி காஞ்சி பெரியவர் சென்னை பரங்கிமலையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ நந்தீஸ்வரர் தரிசிக்கிற மாதிரி தன்னுடைய பக்தர்கள் புடைசூழ பாத யாத்திரைக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. வர்ற வழியில திரிசூலம் சென்று திரிசூலநாதரையும் திரிபுர சுந்தரியும் தரிசனம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறப்ப பழவந்தாங்கல தற்போது அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பகுதி வழியா வந்துட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கலாம்னு நினைச்சவங்க ஒரு அரச மடத்துல தங்கியிருக்கிறாங்க. உடன் வந்த பக்தர்களும் கொஞ்ச நேரத்துல வேற இடத்துல அமர்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அவருக்கு கொஞ்சம் நாவறட்சி ஏற்படுது. தண்ணீர் பருகணும்னு நினைக்கிறாரு. உடனே தன்னோட சிஷ்யர் ஒருவரை அழைக்கிறாங்க. அது எதுவுமே அவங்க காதுல விழல. கொஞ்ச நேரத்திலேயே ஒரு சின்ன சிறுமி கையில தண்ணீர் சம்போட மகா பெரியவர் முன்னாடி வந்து இந்தாங்க தண்ணி கேட்டீங்களேன்னு கொடுக்குறா. அதை வாங்கி பருகிட்டு சொம்பு திருப்பி கொடுக்க சிறுமி அவர் தேடியப்ப அந்த சிறுமி அங்க இல்லை. உடனே தன்னோட சிஷ்யர் அழைச்சு விவரத்தை சொல்லி, யார் அந்த சிறுமி, தண்ணீரை நீங்க தான் அவங்க கிட்ட கொடுத்து அனுப்புனீங்களான்னு மகா பெரியவர் கேட்கிறாரு. அதுக்கு அவங்க இல்ல, அந்த சிறுமி யாருன்னே தெரியாதுன்னு வியப்போட சொல்றாங்க. மகா பெரியவர் கொஞ்ச நேரம் கண்ணை மூடி அமர்ந்திருக்கிறார். வந்தது அந்த சாட்சாத் அந்த அகிலமெல்லாம் காக்கக்கூடிய அம்பிகையான ஸ்ரீ ராஜராஜேஸ்வரிங்கிறத உணர்ந்தவங்கரா கிராம பெரியவங்களையும் ஊர் மக்களையும் அழைச்சு அந்த இடத்துல அம்பிகை எங்கே இருக்கிறா, உடனே அவளை கண்டுபிடிங்கன்னு சொல்லிட்டு மகா பெரியவர் நந்தீஸ்வரர் தரிசனம் செஞ்சுக்கு போறாரு. கிராம பெரியவங்க அந்த இடத்தை தோண்ட முதல்ல அம்பிகை குழந்தை வடிவிலான விக்கிரகமும் சண்டிகேஸ்வரர் விக்கிரகமும் கிடைக்க ரொம்பவும் மகிழ்ச்சி அடைகிறாங்க. அதான் ஜெகத்குருட்ட சென்று தெரிவிக்கிறாங்க. பரம சந்தோஷம் அடைஞ்ச பெரியவர் விக்கிர பிரதிஷ்டை செஞ்சு அம்பிகைக்கு ஸ்ரீ வித்ய ராஜராஜேஸ்வரிங்கிற திருநாமத்தை வச்சு வழிபட உத்தரவிடுறாரு. அந்த கோவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இடம்தான் அருள்மிகு ஸ்ரீ வித்யராஜேஸ்வரி திருக்கோவில். இது பழவந்தாங்கல்ல அமைஞ்சிருக்கக்கூடிய சென்னை மாவட்டத்துல அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி நாகை மாவட்டம் மயிலாடுதுறையில இன்னொரு ராஜராஜேஸ்வரி ஆலயம் அமைஞ்சிருக்குது. 9 கிலோமீட்டர் தொலைவில் இருந்து மருதூருங்கிற இடத்துல அமையக்கூடிய இந்த இடம்தான் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி ஆலயம் அமைஞ்சிருக்குது. நாகை மாவட்டம் மயிலாடுதுறையில இருந்து 9 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய மருதூருங்கிற ஊர் ராஜராஜேஸ்வரி ஆலயம் வீற்றிருக்கிறா. இறைவனுடைய பேர் ராஜராஜேஸ்வரனும் இறைவியோட திருநாமம் வேத நாயகிங்கிறதான் இதோட அர்த்தம். இந்த அன்னையோட அற்புத சக்தி செவிவழி பல சம்பவங்கள் நடந்திருக்குது. வயல்வெளியில நாற்று நட்டுட்டு வீடு திரும்பின பெண் ஒருத்தி தூளில படுத்திருந்த தன்னோட 2 வயது பெண் குழந்தையை பார்த்து பதறி போகிறா. குழந்தை முணங்கி கொண்டிருக்குது. தொட்டு பார்க்கிறா, காய்ச்சல் அனலா அடிக்குது. அப்ப மாலை 6 மணி இருக்கும். ஊர்ல இருந்து நாட்டு மருத்துவரிடம் காட்ட குழந்தை தூக்கிட்டு ஓடுறா. அங்கு விதி விளையாடிட்டு இருக்கு. மருத்துவர் அப்ப ஊர்ல இல்ல. அரசு மருத்துவமனைக்கு அங்க போகும்போது 9 கிலோமீட்டர் தூரம் போகணும். என்ன செய்யறதுன்னு தெரியாம தவிக்கிறா அந்த இளந்தாய். காலையில போகலான்னு கணவன் சொல்ல அந்த ஊர்ல கோவில் கொண்டிருக்கக்கூடிய அன்னை வேதநாயகி மேல பாரத்தை போட்டுட்டு குழந்தைய அணைச்சபடி படுத்துடுறா. கொஞ்ச நேரம் உறங்கி போகிறா. அதிகால நேரத்துல அவளுக்கு ஒரு கனவு வந்தது. அந்த கனவுல ஒரு பெண் சிரித்த முகத்தோடு தோன்றுகிறா.
நான் இருக்க பயம் எதற்குன்னு கேட்டபடியே குழந்தையோட நெற்றில திருநீற்றை பூசுறா. பின்னர் சிரித்தபடியே மறைஞ்சு போகிறா. திடுக்கிட்டு கண் விழுந்த அந்த தாய் தன் குழந்தைய தொட்டு பார்க்கறா. காய்ச்சல் வந்ததுக்கான அறிகுறியே இல்லாத மாதிரி குழந்தை நலமோடு இருந்தது. கனவுல வந்தது அன்னை வேதநாயகிதான் உணர்ந்த அந்த பெண் தன்னுடைய குழந்தை தூக்கிக்கிட்டு ஆலயம் நோக்கி போகிறா. அன்னையின் முன்பா குழந்தை கிடத்தியவள் கண்கள் கலங்க அன்னைக்கு நன்றி கூறியதா இன்றளவிலும் அந்த செய்தி சொல்லப்பட்டு வருது. இப்படி மக்களிடையே பலவாறும் பல அதிசயங்களை நிகழ்த்தியவாறு தெய்வங்கள் இன்றளவிலும் வாழ்ந்துட்டு வரதாதான் பெரும்பாலான பக்தர்கள் நம்பிட்டு வராங்க. குழந்தையை காக்கக்கூடிய அன்னையா தெய்வமா அன்னை வேதநாயகி விளங்குறதா பக்தர்கள் பெரும் நம்பிக்கையா இருந்துட்டு வரா. அதே மாதிரிதான் இந்த ஆலயம் 300 ஆண்டுகளுக்கு முற்பட்டதாகவும் சொல்லப்படுது. பக்தர்கள் ஆலயத்துல தேவ கோட்டத்துக்கு தென்புறம் தட்சிணாமூர்த்திக்கு அருள் பாலிச்சிட்டு வரார். வியாழக்கிழமை தோறுமே இந்த கோவில்ல தட்சிணாமூர்த்திக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெறும். அன்னைக்கு தயிர் சாதம் பிரசாதமா பக்தர்களுக்கு தரப்படுது. இந்தியாவில் மட்டும் ராஜராஜேஸ்வரனுக்கு அமைந்திருக்கக்கூடிய கோவில்கள் கணக்குல சொல்ல முடியாத அளவுக்கு பெரியதா இருக்குது. அன்னையானவள் பல ரூபங்கள்ல பல்வேறு அதிசயங்களை இன்றளவிலும் மக்களிடையே நடத்திட்டு தான் வந்துட்டு இருக்கிறா. நன்றி நண்பர்களே. இன்றைய பதிவுல ராஜராஜேஸ்வரி திரிபுர சுந்தரி பத்தி இந்த கோவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இடங்களை பத்தியும் நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான சுவாரஸ்யமான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.